சர்க்கரை போடாமலே தித்திக்கும் காஃபி, டீ, அல்வா, ஐஸ்கிரீம் தயாரித்து அசத்துகின்றன சென்னை வாசிகள். சர்க்கரையை விட பன்மடங்கு இனிப்புத்தன்மை கொண்ட இனிப்பு துளசியே இதற்கு காரணம். சர்க்கரை வியாதிக்கு அருமருந்து என்பதால் வீடுகள் தோறும் இனிப்பு துளசி வளர்க்கும் ஆர்வம் அதிகரித்து வருகிறது.
முல்லை முள்ளால் எடுக்க வேண்டும் என்பது பழமொழி. சர்க்கரை நோயை இனிப்பால் விரட்ட வேண்டும் என்பது புதுமொழி. இனிப்பு துளசியின் வரவே இதற்கு காரணம். மனிதனின் அன்றாட உணவு முறையில் முக்கிய பங்கு வகிப்பது சர்க்கரை. கரும்பில் இருந்து பிரித்தெடுக்கப்படும் சர்க்கரை அதிக கலோரி கொண்டது. அதனை சர்க்கரை நோயாளிகள் பயன்படுத்த முடியாத நிலை உள்ளது. இதற்கு பதிலாக இனிப்பு துளசியின் இலையை பயன்படுத்துவது இப்போது பிரபலமாகி வருகிறது.
நமக்கு வந்து ஒரு செடி வச்சாச்சுனாக்கா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் வரும். அது கூட அஞ்சு வருஷம் நம்ம கட் பண்ணினே இருக்கலாம். மூணு மாசத்துக்கு வரைக்கும் கட் பண்ணினே இருக்கலாம். அது வந்து அப்படியே இலையை வந்து காய வச்சு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி காய வச்சுட்டு நம்ம வந்து எப்படி நம்ம யூஸ் பண்றோமோ யூஸ் பண்ணினே இருக்கலாம். அது வந்து ஒரு இதுக்கு இந்த வருஷத்துக்கு வந்து பத்து மாசம் ஒன்றும் பிரச்சனை இருக்கா. இந்த ரெண்டு மாசம் அது இந்த இப்போ வெயில் காலம் இருக்கு இல்லையா, இந்த மாசம் வந்து அப்பப்போ கொஞ்சம் ஸ்ப்ரிங்க்லர் பண்ணணும். ரெண்டு தொட்டியில மூணு தொட்டி வீட்டுக்குள்ள இருந்தாலே போதும். நமக்கு பெருசா ஒன்றும் ஒன்றும் தேவையில்லை. நிறைய நம்ம வாங்கிட்டு இது பண்ணோம் கிடையாது. ஸோ நமக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சுகரை நம்ம நம்ம இது பண்ண தேவையில்லை. இது போட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கு.
ஸ்டீவியா என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படும் மூலிகை பயிரே தமிழில் சர்க்கரை துளசி அல்லது சீனி துளசி என்று அழைக்கப்படுகிறது. பராகுவே நாட்டை தாயகமாக கொண்ட செடியின் இலை இனிப்பு தன்மை கொண்டது. ஜப்பான், கொரியா, சீனா, கனடா மற்றும் தாய்லாந்து வாசிகள் சர்க்கரைக்கு பதிலாக இச்செடியின் இலைகளையே பயன்படுத்துகின்றனர். இந்தியாவுக்கும் வெகு காலத்திற்கு முன்பே இனிப்பு துளசி வந்துவிட்டது. என்றாலும் இதன் பயன் குறித்து இப்போதுதான் அதிக அளவில் விழிப்புணர்வு ஏற்பட்டு வருகிறது.
சார் இந்த துளசி செடியை காட்டிட்டு இது யூஸ் பண்ணி பாருங்க, சுகர் டேஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லும் போது நாங்கள் யூஸ் பண்ணி பார்க்கும்போது சுகரோட ரொம்ப டேஸ்டா இருந்தது. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இந்த நாட்டில் இந்த மாதிரி செடி கூட இருக்கான்றது ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. இங்க உள்ள எல்லா செடியும் நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனா இந்த செடியை வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டு, எல்லாரும் யாரும் நம்ப முடியாத அளவுக்கு இது ஒரு ஆச்சரியமா இருந்தது.
இனிப்பு துளசியின் இலைகள் கரும்பை விட பன்மடங்கு இனிப்புத்தன்மை கொண்டது. Carbohydrate, sodium, magnesium, calcium, phosphorus மற்றும் வைட்டமின் சத்துக்களும் உள்ளன. இதனால் சர்க்கரை, இரத்த அழுத்தம் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு இனிப்பு துளசி அருமருந்து என்கின்றனர் சித்த மருத்துவர்கள்.
இதில் மதுரா துளசி, சீனி துளசி, இனிப்பு துளசி என்று பல பேரில் இதை நான் பயன்பட்டுருக்கிறோம். ஒரு மனிதனுக்கு நாலு மில்லிகிராம் வீதம் ஒரு நாளைக்கு அவருடைய வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி நாலு மில்லிகிராம் சாப்பிட்டுட்டே வந்தாக்கா அவருக்கு கேன்சருங்க நோய் வராமல் தடுக்குதுங்க. ரெண்டாவது, இன்னைக்கு வந்து சுகர் உள்ள பேஷண்ட்டுங்களுக்கு நிறைய இனிப்பு எடுத்து சாப்பிட முடியல. அவங்களுக்கு அது ஒரு ஆன்சைட்டி, மன அழுத்தமாவே இருக்காங்க. என்னடா சுகர் சாப்பிட முடியலையே, ஒரு இனிப்பு சார். அவங்களுக்கு வந்து சீனி துளசி வந்து அதனுடைய பயன்பாடை செஞ்சு செய்யக்கூடிய இனிப்பு வகைகள் மிக சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ரால் என்ற ஒரு நோய் வந்து இன்னைக்கு மனித சமுதாயத்தில் மிக பிரச்சனையா இருக்கு. அவங்க வந்து இந்த சீனி துளசிங்கிற இலையை ரெண்டு இலை டெய்லி சாப்பிட்டு வந்தா கொலஸ்ட்ரால் குறையுது.
காஃபி, டீ மட்டுமின்றி ஐஸ்கிரீம், சாக்லேட், பிஸ்கட் போன்ற இனிப்பான உணவுப் பொருட்களையும் இனிப்பு துளசியை பயன்படுத்தி தயாரிக்கலாம். நம்ம ஊர் துளசி செடியை போன்றே வீடுதோறும் இனிப்பு துளசியை வளர்த்து பயன்படுத்தினால் நோயில் வீழாமல் தப்பலாம் என்ற நம்பிக்கை உருவாகியுள்ளது. சன் செய்திகளுக்காக ராமசெல்வராஜ்.